Shakti Crown.
அன்றும் இன்றும் என்றும் தமிழ் பேசும் மக்களின் சக்தியாக திகழும் சக்தி டிவி இசை இளவரசர்கள், Sakthi junior super star, Sakthi super star உள்ளிட்ட ரியாலிட்டி நிகழ்ச்சிகளினூடாக ரசிகர்களுக்கு மாபெரும் இசை விருந்து படைத்திருந்தது. இதன் நீட்சியாக இசைத்துறையில் சாதிக்க துடிக்கும் எம்மவர்களின் திறமைகளுக்கு களமமைத்துக் கொடுக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட சக்தி கிரவுன் ரியாலிட்டி இசை நிகழ்ச்சி ரசிகர்களின் பேராதரவுக்கு மத்தியில் நடைபெற்றது. சக்தி கிரவுனின் மகத்தான வெற்றியை தொடர்ந்து Shakthi Crown Season two தற்போது இடம்பெற்று வருகின்றது. இதற்கான குரல் தேர்வு கடந்த ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஆரம்பமானது. சர்வதேசத்திலிருந்தும் நாட்டின் எண் திசைகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள் குரல் தேர்வில் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களில் இலங்கை, இந்தியா, மலேசியா, ஐக்கிய ராஜ்யம் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து தமது பாடும் திறமையை சிறப்பாக வெளிப்படுத்திய நூற்று நாற்பத்தி நான்கு பேர் அடுத்த சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்டனர். பல்வேறு கனவுகளை சுமந்து பெரும் சவால்களை எதிர்கொண்டு அடுத்தடுத்த சுற்றுக்களில் செவ்வனே தமது திறமைகளை வெளிப்படுத்தி காலிறுதி சுற்றுக்கு இருபத்தி நான்கு பேர் தெரிவு செய்யப்பட்டனர். இந்தியா, மலேசியா ஆகிய நாடுகளையும் ரத்னபுரி, நுவரெலியா, யாழ்ப்பாணம், கொழும்பு, பதுளை, கம்பஹா, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், திருகோணமலை ஆகிய மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி இருபத்தி நான்கு போட்டியாளர்களும் தெரிவு செய்யப்பட்டனர்.
காதல் இல்லாமல் வாழ்வது வாழ்வா, காதல் இல்லாமல் சாவது சாவா.
காடெங்கும் ஓடாதே, கண்ணாலே தேடாதே, காயாத கானகத்தே கண்ணிலே மாட்டாதே.
அட ஆடவிட பெண்ணுக்கே உணர்ச்சிகள் அதிகம் பருவால.
அந்த இருபத்தி நான்கு பேரிலிருந்தும் அரையிறுதிச் சுற்றுக்காக இதுவரையில் அறுவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் ஏனைய அறுவருக்கான தெரிவும் இடம்பெற்று வருகின்றது. காலிறுதிச் சுற்றிலிருந்து அரையிறுதிச் சுற்றுக்கு தெரிவாகும் பனிரெண்டு பேருக்கான போட்டிகள் எதிர்வரும் இருபத்தொன்பது முப்பதாம் திகதிகளில் நடைபெறவுள்ளன. அரையிறுதிச் சுற்றில் தெரிவாகும் ஆறு போட்டியாளர்களும் சக்தி கிரவுன் சீசன் டூவின் மாபெரும் இறுதிச் சுற்றில் களம் காணவுள்ளனர். இசையமைப்பாளர் ஷமீல் ஜே, பாடகர்களான பிரகாஷ் கே, மிருதுஷா ஆகிய பயிற்றுவிப்பாளர்களின் நெறிப்படுத்தலிலும் இந்தியாவின் புகழ்பூத்த இசையமைப்பாளர் கலைமாமணி பரத்வாஜ், விரிவுரையாளர் கலாநிதி ஏ ஆரூரன், இசையமைப்பாளர் சௌந்தரி டேவிட் ரொட்ரிகோ ஆகிய நடுவர்களின் வழிகாட்டுதலிலும் போட்டியாளர்கள் தமது பாடும் திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தி வருகின்றனர். சக்தி கிரவுன் ரியாலிட்டி நிகழ்ச்சியின் இரண்டாம் அத்தியாயத்தின் இறுதிச் சுற்று அடுத்த மாதம் பதிமூன்றாம் திகதி ரத்மலானே ஸ்டைன் ஸ்டுடியோவில் பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Shakti Crown.
சனி மற்றும் ஞாயிறு இரவு எட்டு முப்பதுக்கு.